கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நற்குணம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். நற்குணத்தை சுதந்திரித்து கொண்டிருப்பவர்களை நல்லவர்கள் என்று அழைக்கிறோம். நற்குணம் நமக்கும் தேவனுக்கும் பிரியமுள்ளதா இருக்கிறது. இதனை உணர்ந்த பவுல் ரோமாபுரியருக்கு எழுதும்போது, என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களும் சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவர்களுமாயிருக்கிறீர்கள் என்று நானும் உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன். நல்ல இருதயம் ஒரு ஊற்றை போன்றது. ஊற்றிலிருந்து தெளிவான தண்ணீர் சுரந்து வருவது போல நல்ல இருதயத்திலிருந்து மேன்மையான நல்ல குணாதிசயங்கள் வெளிப்படுகின்றன. நல்ல இருதயத்திலிருந்து மட்டும்தான் நற்குணங்கள் வரும். எப்படி ஊற்று தண்ணீர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக அமைகிறதோ அதுபோலவே நாமும் நற்குணத்தால் நிரம்பி இருக்கும்போது அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக இருக்க முடியும். பர்னபாவை குறித்து அவன் நல்லவன் என்று வேதவசனம் கூறுகிறது. இன்றைய சமூகத்திலும் சபைகளிலும் விசுவாசிகளும் ஊழியர்களும் வேஷமாக மற்றவர்களை குறை கூறி தேவனுடைய நாமம் தூஷிக்கும்படி கசந்த மாறாவாக காணப்படுகின்றனர். மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிற நீ யாரா இருந்தாலும் தண்டனைக்கு தப்பித்து கொள்ள முடியவே முடியாது. எல்லோரையும் படைத்த ஆண்டவர் அவர்களை நற்குணசாலிகளாக மாற்ற விரும்புகிறார். ஆண்டவர் குறை கூறினால் ஒருவர் கூட தப்பித்து கொள்ள முடியாது. அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. பிரியரே, நாம் ஏமாற்றப்படாமல் மனிதர்களை பிரியப்படுத்தாமல் தேவனை மாத்திரம் பிரியப்படுத்த வேண்டும். காரணம், சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று வேதவசனம் கூறுகிறது. சுய நலம் கருதாது உண்மையான நற்குணம்தான் ஆவியின் கனியாகும். சுய முயற்சியினால் நற்குணம் பெற முடியாது. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனோடு நெருங்கி ஜீவிக்கிறோமோ, ஆவியானவரோடு தொடர்பு வைத்திருக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவாய் நம் வாழ்க்கை நற்குணம் என்கிற கனி மிகுதியாய் காணப்படும். நம்புவோமா? ஒப்பு கொடுப்போம். ஆமேன்.